அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் வரமத்துளே இஸ்லாம் இந்த உலகத்திலே சமத்துவத்திற்கு பெயர் பெற்ற மார்க்கம் தன்னுடைய சமத்துவமான கொள்கைகளால் உலக அளவில் பாராட்டப்படக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் தாழ்வுகளும் இல்லை பள்ளியில வந்தாச்சுன்னா யார் வேணாலும் சப்புல சேர்றாங்கன்னு அவங்க சேர்ந்துக்கரலாம் அவ்வளவுதான் அது பிற பிறப்பால் நிறத்தால் மொழியால் கலாச்சாரத்தால் நாட்டால் எந்த வேறுபாட்டையும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் இஸ்லாம் ஆக்கி வைக்கவில்லை சொன்னாங்க அரம்பியில பேசுறவங்க அரபி இல்லாத மற்றவங்களோட தனி சிறப்பு எல்லாம் கிடையாது அச்சத்தை கொண்டுதான் சொன்னாங்க அதே நேரத்துல சமத்துவத்தை அழுத்தமாக பேர்க்கக்கூடிய சொல்லி தரக்கூடிய இஸ்லாம் சில இடங்களிலே சில இடங்களிலே சமத்துவம் இல்லை என்று சொல்கிறது சில இடங்களிலே அழுத்தமாக சமத்துவம் இல்லை என்று சொல்லி காட்டுகிறது அப்படி அந்த இடங்களில் சமத்துவம் இல்லாமல் இருந்தால்தான் அது நீதியும் அது இன்சாகும் அது நாகரிகம் சில இடங்களிலே ஏற்றத்தாழ்வை வலியுறுத்தக்கூடிய இஸ்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொல்கிறது சில இடங்களில் ஏனென்றால் அந்த இடத்தில் அப்படி ஏற்றத்தாழ்வை சொல்லுவதுதான் நீதி உதாரணமாக சில மருத்துவமாக்கள் வித்தியாசம் இருக்குது நபிமார்கள் எல்லோரும் ஒரே மருத்துவமாவில் உள்ளவர்கள் அல்ல எல்லோரும் தில்கர் அதான் பாலகும் நபிமார்களில் சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹு நபித்துவத்திலே மருத்துவமாவை வித்தியாசப்படுத்தி சொல்கிறார் அதே போல சஹாபாக்களிலும் மருத்துவமாவில் வித்தியாசம் இருக்கிறது மருத்துவமாவில் வித்தியாசம் இருக்கிறது அருமையானவர்களே சமத்துவம் இல்லை என்று குரான் பல இடங்களில் சொல்லி காண்பிக்கிறது உதாரணமாக கல்வி கல்வியாளர்கள் கல்வியாளர்களுக்கும் கல்வி பெறாதவர்களுக்கும் மத்தியிலே சமத்துவம் இல்லை நாயகமே கேளுங்கள் ஹல் யஸ்தவில்லதின யான மோனவல்லதி என யானவோ கட்டவர்களும் மற்றவர்களும் சமமா என்று அல்லாஹ் கேட்டு சொன்னான் அதனால இதுல சமத்துவம் இல்லை என்று சொல்கிறது அதே போல சூனவாசிகளும் நரகவாசிகளும் சமமா லா எஸ்தவி வா சுஹாபில் சொர்க்க வாசிகளும் நரகவாசிகளும் எப்படி சமமாவார்கள் லா எஸ்தவூன் ஒருபோதும் சமமாக மாட்டார் சமத்துவம் இல்லை என்று பல காரியங்களை இஸ்லாம் சொல்லி காண்பிக்கிறது அதே போல ஹதாம் ஹராம் எப்படி ஒன்றாகும் அல்லாஹ் குரானிலே கேட்கிறான் அது ஒன்றாக நிலை என்பது கடுமையானது ஹலால் என்பது மகத்துவமானது புனிதமானது அதே போல நன்மையும் தீமையும் எப்படி ஒன்றாகும் அல்லாஹ் கேட்கிறான் ஒரு அத்தஸ்தவில் நன்மையும் தீமையும் ஒன்றாகாது பல இடங்களில் இவ்வாறு அல்லாஹு சொல்கிறான் ஒரு ஆள் அல்லாகுவை ஈமான் கொண்டு அவனுக்கு பொருத்தமான அமர்களை செய்து வாழ்கிறான் மனசிலே நினைத்ததை எல்லாம் அவருடைய மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ரெண்டு பேர் சமமா அல்லாமே பதில் சொல்றாங்களா எப்படி சமாம் அதனால சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய இஸ்லாம் சில இடங்களிலே சமத்துவம் இல்லை ஏற்ற தாழ்வு இருக்கிறது என்று பல இடங்களில் அல்லாஹாலா சொல்லி காமிக்கிறான் அந்த கண்ணோட்டத்தில் தான் இன்று ஓதப்பட்ட ஒரு ஆயத் அல்லாஹ் சொல்கிறான் கபுலில் பத்தமக்காவுக்கு முன்னாலே இந்த உலகத்திலே செலவு செய்தார்களே போராடினார்களே அவர்களும் பத்தகமக்காவுக்கு பின்னால் உள்ளவர்களும் சமம் அல்லங்கிறார் பத்தகமக்காவுக்கு முன்னார் உள்ளவர்களும் பத்தகமக்காவுக்கு பின்னால் உள்ளவர்களும் ரெண்டு பேரும் சமம் அல்ல என்று சொல்கிறான் ஏனென்றால் வெற்றியையும் எதிர்பார்க்காமல் எந்த விதமான வெற்றியும் இல்லாமல் சிரமம்தான் சிரமம்தான் அவ்வளவு சிரமங்களை ஏற்றுக்கொண்டு அந்த நேரத்திலே செலவழித்தவர்கள் அதற்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் பின்னால வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் கண்ணால பாக்குறாங்க அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து அதுக்கு உதவி செய்யறதுங்கிறது அதற்கு ஈடாகாது இதுவும் உதவிதான் பாராட்டுத்தக்கதான் என்றாலும் அதற்கு ஈடாகாது பிரபலமா சொல்லுவாங்க இல்லையா ஆரோண்டு சீட்டு பாதுஷாவுக்கும் சுபைதா வந்து சுபைதா ஒரு சுயதேவியான ஆடு அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கான் சுபைதா அம்மா என்ன செய்றாங்க அவங்க கடற்கரை உரமா போயிட்டு போது அங்க தானா ஒரு இறை நேசர் ஆனா உட்கார்ந்து மண் ஊரு கட்டிக்கிட்டு இருக்கிறார் அவரு மஜிது வலிமார்கள் அது ஒரு கூட்டம் அவர் மண் ஊர் கட்டிக்கிட்டு இருக்கிறார் என்ன புகலூல் என்ன செய்றீங்க ஒரு சீதேவியான ஆளு நான் சொர்க்கத்தினுடைய மாளிகை கெற்றேன் அப்படியா அது உங்களுக்கு மட்டும் தானா யாருக்கும் விற்பீங்களான்னு கேட்டாங்களா இல்ல இல்ல விற்பனைக்கு உண்டு தானா அப்படியா என்ன ரேட்டுன்னு கேட்டாங்களா ஒப்பு திருகம்னு சொன்னா சரி எனக்கு ஒண்ணு கொடுங்க அது வாங்கிட்டு வந்துட்டா வீட்டுல வந்து ஆறுண்டு சீர் வாசாட்ட சொன்னாலாம் இது மாதிரி புகழ்வுடு தானா மண்ணூடு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு அவர் சிரிச்சார் சிரிச்சார் அவர் என்னம்மா நீ இப்படி இருக்கிறேன் யாருக்கா இதான் சதக்கா செய்யணும் கொடுக்கணும்னு கொடுத்துட்டு போக வேண்டியதானே அதுக்காண்டி கடற்கரையில மண் ஊடு கட்டினாரு ஆனா சொற்க வீடுன்னு சொன்னாரு நான் வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு தண்ணி அடிச்சுன்னா எல்லாம் போயிடும் என்னத்த போய் நீ சொர்க்க வீடு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறான்னு சொல்லி பேசிட்டேன்னு படுத்தாச்சு படுத்தார் ஹாருண்டசி இது கனவு காணுகிறார் சொர்க்கத்தை காண்கிறார் சொர்க்கத்தில் அப்படி நடந்து வருகின்ற நேரத்திலே ஒரு மாளிகைதான் மாணிகுன்னு எழுதப்பட்டிருக்கு ஓ நம்ம ஒய்ஃப் தானே சொல்லி என்ன செய்ய இருங்க அதெல்லாம் அங்க அதெல்லாம் அங்க இது அவங்களுக்கு உள்ளது அவங்க இல்லாம அங்க வர அதுக்கு அதுக்கப்புறம் என்ன ஒரு அமலுக்காக இந்த மாளிகைன்னு கேட்டாங்களாம் இது முகலூல் தானா இடத்துல இருந்து விலைக்கு வாங்கிய மாளிகை பதறி போய் முடிச்சுட்டார் ஆஹா நம்ம சிரிச்சமே நம்மதான் சிரிப்பு காலான போல் தெரியுதுன்னு இவர் எழுந்திரிச்சு ஓடுறாரு கணக்கரை ஓனா முகலூர் தானா ஊழல் ஏறிதான் இருக்கிறார் என்ன முகலூல் என்ன செய்யறீங்க சொர்க்கத்தினுடைய மாளிகை கற்று விலைக்கு தரலாமா உங்களுக்கு மட்டும்தானா இல்ல விலை கொடுக்கலாம் என்ன ரேட்டுங்க முப்பதாயிரம் தெருகம் என்னங்க ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு ஓடு விலையா கூடி போச்சிருக்கு முப்பதாயிரம் திருகம் அவங்க நம்பி வாங்கினாங்க நீ பார்த்துட்டு வாங்குறீங்கன்னு சொன்னாங்க அவங்க நம்பி வாங்கினாங்க நீங்க பாத்துட்டு வாங்குது இந்த உலகத்திலே பலன்களை எல்லா விதமான லாபங்களை எல்லாவற்றையும் கண் முன்னால் கண்டதற்கு பின்னால் ஈமான் கொள்வது செலவழிப்பது பாக்கியமானதுதான் சந்தேகம் இல்லை ஆனா உங்கள் அதற்கீடாகாதுங்கிறான் லாயஸ்தவி அது ஒருவோரும் சமத்துவம் ஆகாது என்ல்லாத்தாலா முன்னால் இந்த உலகத்திலே இருந்தவர் இந்த விஷயம் ஆயத்து சித்திக் நாய் விஷயமா தான் வந்துச்சு அக்பர் அக்பர்ல விஷயமா தான் இந்த ஆயத்து வந்துச்சு ஏன்னு சொன்னா ஒரு சபையில அந்த சித்திக்குல் அக்பர் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க அவங்க ஒரு அபா போட்டிருக்கிறாங்க அந்த அபாவுக்குள்ள அந்த மேல கூட்டுறத வந்து ஒரு முள்ள வச்சு குத்தி விட்டுருக்கிறாங்க ஒரு முள்ள வச்சு அதை குத்தி வச்சிருக்கிறாங்க ஜிவரையில் வந்துட்டாங்க என்ன உங்களுடைய நண்பர் சித்தி இப்படி ஒரு கிழிந்த ஒரு அபாவை ஓட்டு அதை தைப்பதற்கு முள்ள வச்சிருக்கிறாங்களே இப்ப இந்த விஷயத்துல என்ன கேட்டு அனுப்பினான்னு சொல்லி ஜிபர் அலிஸ்லாம் வந்துட்டாங்க முன்னாலதான் சித்திக எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களே இருந்த எல்லாவத்தையும் செலவழித்து விட்டார்களே பத்தகமக்காவுக்கு முன்னாலேயே எல்லாவத்தையும் கொடுத்து விட்டார்களே என்று சொன்ன நிலையில்தான் தான் அதில் ஜிபர் சொன்னார்கள் அல்லாஹு தாலா சித்திக நாயத்திற்கு சலாம் சொல்ல சொன்ன சித்திக்கு அல்லாஹு தாலா சரான் சொல்லிவிட்டான் என்று அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு விஷயத்த கேட்க சொன்னா இவ்வளவு சிரமப்பட்டீங்களே அல்லாஹு மீது ஏதாவது உங்களுக்கு அதிருப்தி தெரிஞ்சா உங்களுக்கு ஏதாவது கோபம் இருந்தா அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொன்னான் சல்லா சார் சித்திக நாயகர் கேட்டான் அ என்றப்ப நான் கோபப்படுவனா என்றப்ப நான் கோபப்படுவேன் சொல்லி சித்திக நாயகம் சொன்னதாக வரலாற்றில் நான் பார்க்கிறேன் அவங்க விஷயத்துலதான் இந்த ஆயத்தி இறங்கியது என்பதை நாம் பார்க்க அருமையானவர்களே எந்த ஒரு கட்டத்திலையும் சித்திக்குல் அக்பரை சல்லா விட்டு கொடுத்ததே இல்லை அவங்களுடைய அண்டஸ் ஒசாபிகோன சாபிக்கும் குரான் சொல்கிறது முந்தியவர்கள் முந்தியவர்கள் தான் முந்தியவர்கள் முந்தியவர்கள் தான் அதனால அதனுடைய அந்தஸ்துங்கிறது சாதாரணமானது அல்ல முந்தியவர்களுக்கு முதலிடமும் அவங்களுக்கு மகத்துவமான இடமும் இருக்கத்தான் செய்கிறது ரொம்ப கஷ்ட காலத்துல கடுமையான சிரமத்துல யாரும் உதவி செய்யாத இயலாத அந்த கட்டத்தில் நமக்கு ஒருவர் உதவி செய்தார் அதுக்கும் எல்லாரும் உதவி செய்யறாங்க அந்த நேரத்துல ஒரு உதவி உதவிதான் கூழ் இருக்கிறது இல்லைன்னு சொல்லல ஆனால் அவ்வளவு சிரமமான நேரத்துல செய்யப்பட்ட அந்த உதவிக்கு ஈடாகியது ஆகுமா சல அவர்கள் சித்திக நாயகத்தை எந்த கட்டத்திலையும் விட்டு கொடுத்ததில்லை ஒரு தடவை சித்திகல்ல இருக்கும் அதர்ல்லானுக்கு சின்ன ஒரு மனசு வருத்தம் அந்த மன வருத்தத்துல சித்திக சில வார்த்தைகளை என்ன செய்தாங்கள பார்த்து விட்டுட்டாங்க கொஞ்சம் கூடுதலான வார்த்தைகளை சொல்லிட்டாங்க சொன்ன உடனே அதை உமர்ல்லா உத்தரானுக்கு ரொம்ப வருத்தம் வருத்தப்பட்ட உடனே அவங்க என்ன செய்தாங்க பதில் சொல்லாம அதர்ல்லா உத்தரான் அவங்க வேகமா போறாங்க சித்திகளும் இல்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நான் தான் இந்த நேரத்துல கூடுதலான தேவை இல்லாத வார்த்தைகளை சொல்லிட்டேன்னு போயிட்டே இருக்கிறாங்க ஆனா உமர்லான் பொருட்படுத்த நேரா போய் அவங்க வீட்டுல போய் கதவை சாத்துக்கிட்டாங்க கதவை சாத்தன உடனே சித்திய குலக்பர் அவர்கள் அங்கிருந்து பார்த்தாங்க சல்லா சம்பளத்துல வந்துட்டாங்க சல்லா சம்பளத்துல வந்து சொன்னாங்க அரசுர்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நான் நான்தான் கூடுதலான தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லிட்டேன் உமர்லா இடத்துல மன்னிப்பு கேட்க சொல்லி சொன்னேன் ஆனா அவங்க வீட்டுல போய் கதவை தாத்துக்கிட்டாங்க என்று சொன்ன உடனே கண்மணி ரசூர் தான் சல்லா செல்லம் அவங்க இடத்துல உமர்தான் வந்தாங்க உமர்தான் இடத்துல கேட்டாங்க தாரிகோலி சாஹிபி என்னுடைய தோழரை எனக்கா விட்டு கொடுக்க கூடாதா என்னுடைய தோழரை எனக்கா விட்டு கொடுக்க கூடாதா கண்மணி நாயகம் சல்லா செல்லவும் கேட்டாங்க மீண்டும் மீண்டும் சொல்றாங்க நாயகமே நான் தான் தடத்துக்கு தேவையில்லாத வார்த்தைகளை நான் தான் பயன்படுத்திட்டேன் நாயகமே என்று திரும்ப திரும்ப சொல்கிறார்கள் ஆனாலும் அந்த நேரத்தில் கண்மணி ரசூல் அந்த சபையிலே சொன்னார்கள் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லி காண்பித்தார்கள் மக்களை உங்கள் எல்லோருக்கும் நான் ரசூல் என்ன சொன்னேன் அப்படி சொன்ன நேரத்திலே மக்கள் புத்தம் நீங்கள் பல பேர் அதை பொய்யாக்கினீர்கள் உட்கார சித்தியும் சதத்த அதில் சித்திக்கு தான் நீங்கள் உண்மை என்று சொன்னார் எல்லோரும் இந்த உலகத்தில் பொய்ப்படுத்திய நேரத்திலே என்னை மெய்ப்படுத்தியவர் அல்லவான் சொல்லி கண்மணி ரசூல் உள்ளாய் செல்லா செல்லம் சித்தீர் நாயத்துக்கா பரிந்து பேசினார் என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே அது மாதிரி கதிஜானு சொல்லா செல்லாம் எப்பவுமே விட்டுக் கொடுத்தது இல்லையே எந்த மனைவியிலேயே நாயை செல்லாத விட்டு கொடுத்தது இல்லை ஐஷா நாய் கூட வேற சொன்னாங்க இல்லையா ஒரே இந்த கிளை பத்தான சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க அவங்க போய் உடனானு இன்னும் ஒரே இந்த கிளையை பற்றியான சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க ஏதாவது வீட்டுல சமைச்சா உருசி உருசிலோயிலா நான் தோனி வாங்கலாம் கொடுத்து விடுங்க அப்படின்னு எடுத்தாலும் ஒரே அவங்களை தானே அல்ல அதை விட ஒரு சிறந்த பகரத்தை அவங்களுக்கு தரலையான்னு கேட்டாங்களா என்னுடைய கதிஜாவை விட ரப்பு எனக்கு எந்த பகரத்தையும் தரவே இல்லைன்னு சொன்னார் எல்லாம் அடுக்கிறாங்க உலகமெல்லாம் என்னை பொய்பித்த பொழுது என்னை மெய்ப்படுத்தினார்கள் வாசத்தினை பிமாலியா இந்த ஹர்ரமனையா பொருளாதாரத்தினுடைய வழிகளை உலகம் தடை செய்து வைத்திருந்த பொழுது தன்னுடைய திறந்த செல்வத்தால் இந்த தீனுக்கு வாரி வணங்கி செய்யமாட்டே என்று பெருமை பேசினார் ஒரு தடவை கண்மணி ரசூல்லா செல்லாம் அவங்க சொன்னாங்க கொஞ்சம் காலம் கழிச்சு ஒரு உம்மத்து வரும் யூசித்திய கோமும் இப்படி ஒரு சமூக உலகத்துல வரும் அவங்க செய்யற அமலை பாத்தீங்கன்னா உங்க அமல் எல்லாம் ஒண்ணுமில்லை நடப்பீங்க நம்ம ஒண்ணுமே செய்யலையே இவ்வளவு செய்துட்டாங்களா அப்படின்னு அவங்களுடைய அமல்களை பார்த்து நீங்கள் பிரமாண்டப்படுவீர்கள் நீங்கள் பிரமாண்டப்படுவீர்கள் அவங்க அல் என் குரூபன் கல்வால் ரொம்ப மிருதுவான தன்மை கொண்டவர்கள் ரொம்ப சீதேவியான நன்மக்கள் என்றெல்லாம் செல்லாத பாராட்டினாங்க அப்படி சொன்ன உடனே சஹாபிகள் கேட்டார்கள் மனோகாரஸ் ஆகும் குறைசும் உங்க பின்னால் வரக்கூடிய குறைசுகளான்னு கேட்டான் சலாங்க இல்ல இல்லவும் அகுலல் யமன் உங்க யமன் வாசிகள்னு சொன்னாங்க ரொம்ப மிருதுவான குணத்திற்கு சொந்தக்காரர்கள் நல்ல மனிதர்கள் உடனே சகாதீகள் கேட்டாங்க அவன் ஹைருமின்னா அப்படின்னா எங்களை விட ரொம்ப சிறந்தவங்களோ கூட ஹைரும் ஹைருமின்னா எங்களை விட அவங்க ரொம்ப சிறந்தம் கூட என்று கேட்டாங்க சொல்லாங்க லா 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 ல கானத்திலி அகதீம் ஜபரு ரஹதின் மாதுரக்க புத்து அகதிக்கும் தான் அனசிபகு அவங்க வந்து ஒரு தங்கம் மலையே வச்சு அந்த மலையை பூரா சதுக்கா செய்தாலும் சரி நீங்க கொடுத்த ஒரு கையளவிற்குள்ள இந்த தானத்திற்கு ஏன்னா அப்படி ஒரு சிரமமான காலகட்டத்தில் அவங்களை ஆதரிச்சாலே அடியும் உதையும் கேலியும் கொலையும் அப்படி உள்ள ஒரு காலகட்டத்தில நீங்க உதவி செய்தவர்கள் அல்லவா என்று கண்மணி ரசூல் அவங்க சொல்லி காட்டியதை நான் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே சமத்துவம் பேசப்பட வேண்டிய இடத்திலே சமத்துவத்தை இஸ்லாம் பேசியது அதே நேற்றத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய இடத்திலே அந்த ஏற்றத்தாழ்வை வழங்குவதுதான் நீதியும் அதுதான் சமத்துவமும் உண்மையான சமத்துவம் என்பதை சொல்லி காமிக்கிறது சொல்வார் ஒரு ஆளுக்கு பதிலுடையவர்களுக்கு பதில் இருக்கிறது என்பதை பதிலுடையவர்கள் தான் அறிவார் கண்ணியமானவர்களுக்கு கண்ணியம் இருக்குது அப்படிங்கிறத கண்ணியவான்கள் தான் அறிவார் மட்டமானவங்க அதை அறிய மாட்டாங்கன்னு சொன்னாங்க கண்ணியவான்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது என்பதை அதை அறிவதற்கு மனசரை ஒரு கொஞ்சம் கண்ணியம் இருக்கணும் என்பதையும் தான் சொல் சொல்லி காண்பித்தா எனவே இந்த தீனிலே ஈமானிலே நல்ல அமல் செய்வதிலே அல்லாஹுடைய ரசூலுக்கு உறுதுணையாக இருப்பதிலே செலவளித்ததிலே மாக்கத்தை உலகத்தில் நிலைநிறுத்தியதிலே அதை அடித்தளமாக ஆக்கியதிலே சகாவிகளுக்கு நிக நிகராக யாரும் இல்லை அதிலேயும் பத்தாமக்காவுக்கு முன்னால் இந்த உலகத்தில் செலவு செய்தவர்கள் பாடுபட்டவர்களுக்கு நிகராக உலகத்தில் யாரும் வர முடியாது என்று அல்லாஹு தாலா அருண்மலையிலே சொல்லி காமிக்கிறான் அல்லாஹு தாலா அந்த நன்மக்களை போல் வலிமையான ஈமானை நமக்கு தந்தருள்வான் அல்லா நமே கவுர் செய்தார் அவனுடைய தீனுக்காக உயர்ந்த நசீபை நம் எல்லோருக்கும் ஆமீன் அருளாளனும் நிகரற்ற அன்புடையோடும் அல்லாஹுவின் திருப்பெயரால் நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அறிந்தும் புரிந்தும் வஞ்சனை செய்யாதீர்கள் அறிந்து கொண்டே உங்களுடைய அமானிதங்களில் நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் உங்கள் செல்வங்களும் உங்கள் பிள்ளைகளும் உண்மையில் சோதனைப் பொருட்களே என்பதையும் திண்ணமாக அல்லாஹுவிடம் மகத்தான கூகுனி இருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்ந்தீர்களாயின் உங்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய உரைகளை வழங்குவான் மேலும் உங்களுடைய தீமைகளை உங்களை விட்டு நீக்கிவிடுவான் மேலும் உங்களை மன்னித்து விடுவான் அல்லாஹ் மாபெரும் அருள் உடையவனாக இருக்கின்றான் பாகம் ஒன்பது அத்தியாயம் எட்டு வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை ஆயிஷா அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது நபி சல்லாஹூ அலி வசனம் அவர்கள் தொழுகையில் சலாம் கொடுத்து முடித்ததும் அல்லாஹமன் தலாம் ஒமின் கலாம் தல் அல் வல் இக்ராம் இறைவா நீ சாந்தி அளிப்பவன் உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகிறது வலிமையும் மேன்மையும் உடையவனே நீ சுபிக்ஷமிக்கவன் என்று கூறும் அளவுக்குத்தான் அமர்ந்திருப்பார்கள் இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது அவற்றில் இப்னு உமைர் ரஹமத்துல்லாய் அவர்களது அறிவிப்பில் யாதல் ஜலாலிபல் இக்ராம் வலிமையும் மேன்மையும் உடையவனே நீ சுபிட்சமிக்கவன் என்று யா எனும் இடைச்சொல் கூடுதலாக இடம்பெற்றுள்ளது மேற்கண்ட ஹதீஸ் மற்றொரு அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் வந்துள்ளது அதிலும் யாதல் ஜலாலிபல் இக்ராம் வலிமையும் மேன்மையும் உடையவனையும் எனும் வாசகமே இடம்பெற்றுள்ளது மேற்கண்ட ஹதீஸ் ஆயிஷா அலி அல்லாஹன்ஹா அவர்களிடமிருந்து மேலும் இரு அறிவிப்பாளர் தொடர்கள் வழியாகவும் வந்துள்ளது ஆயினும் அவற்றில் யாதல் ஜலாலிபல் இக்ராம் எனும் வாசகம் இடம்பெற்றுள்ளது சஹி முஸ்லிம் பாகம் ஒன்று அத்தியாயம் ஐந்து ஹதீஸ் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு இப்னு உமர் அலி அல்லாஹான் அவர்கள் கூறியதாவது நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தோம் அப்போது மக்களில் ஒருவர் அல்லாஹு அக்பர் தபீரா அல்ஹம்துல்லாஹி கசீரா வசுபுகான் அல்லாஹி புக்ர்தம் வசீலா அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன் எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன் என்று கூறினார் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன இன்ன வார்த்தைகளை மொழிந்தவர் யார் என்று கேட்டார்கள் அப்போது மக்களில் ஒருவர் நான் தான் அல்லாஹின் தூதரே என்று கூறினார் அல்லாஹுவின் தூதர் சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் நான் இதை கேட்டு வியப்புற்றேன் இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டன என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் இவ்வாறு கூற கேட்டதிலிருந்து நான் அதை கூறாமல் இருந்ததில்லை சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயமாயந்து ஹதீஸ் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு